பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
திருக்கடல்மல்லை. மூலவர் ஸ்தல சயன பெருமாள், சயன திருக்கோலம், புஜங்க சயனம், கிழக்கே திருமுக மண்டலம், வலது திருக்கரத்தை திருமார்பின் மீது உபதேச முத்திரையாக வைத்து ஞான தமிழ் புரிந்த நான் என்பதை விளக்குகிறார். உற்சவர் உலகுய்ய நின்ற பெருமாள், தாயார் நிலமங்கை தாயார், தனி கோயில் நாச்சியார் அமர்ந்த திருக்கோலம். தீர்த்தம் புண்டரீக புஷ்கரணி, கருட நதி. விமானம் ககனாகிருதி. இது கலை சிற்பங்கள் நிறைந்த ஸ்தலம். சிற்பங்களுள் முக்கியமானவை பகீரதன் தவம், பஞ்ச பாண்டவர் மண்டபம், கோவர்தன மண்டபம், அர்ஜுனன் தவம், பஞ்ச பாண்டவர்கள் ரதம் முதலியன. இதை அர்த்த சேத்து என்று அழைக்கிறார்கள். இப்பெருமாள் கோயில் விஜயநகர அரசன் பராங்குசனால் கட்டப்பட்டது என்று அறியப்படுகிறது. கடற்கரையிலுள்ள பூஜை இல்லாத கோயிலிலும் ஸ்தலசயன பெருமாள் அழகாக சயனித்திருக்கிறார். ஆண்டாள், ராமன் சன்னதிகளும் உள்ளன. புண்டரீக மகரிஷி தாமரை புஷ்பங்களை கொண்டு ஷீராப்திநாதனை அர்ச்சனை செய்ய நினைத்து புஷ்பங்களை பறித்து ஒரு கூடையில் வைத்து கிழக்கு பக்கமாக செல்ல சமுத்திரம் வழியை அடைத்து கொண்டிருப்பதை பார்த்து பக்தி மேலிட்டால் சமுத்திர ஜலத்தை கைகளால் இறைத்து விடலாம் என்று நினைத்து இறைக்க ஆரம்பிக்க பகவான் விருத்த பிராமண வேடம் கொண்டு அவரை ஆகாரம் கேட்டு ஆகாரம் கொண்டு வருவதற்குள் புண்டரீகர் கூடையில் வைத்திருந்த வாடாமல் இருந்த தாமரை புஷ்பங்களை சாற்றிக்கொண்டு மிக கம்பீரமான சயன திருக்கோலத்தில் சேவை சாதிக்க ஸ்தல சயன பெருமாள் என்ற பெயர் வழங்கி வருவதாக ஐதீகம். கோயிலில் எம்பெருமான் வெறும் தரையிலேயே சயனித்து திருவடி அருகில் புண்டரீக ரிஷி கைகூப்பிய வண்ணம் சேவை தருகிறார். திருவிடந்தையில் பிராட்டி இடதுபுறத்தில் உள்ளது போல் இங்கு வலதுபுறம் உள்ளதால் இக்கோயிலை வலவெந்தை என்பர்.
பாராயதுண்டு வெந்த பவளத்தோனை படுகடலில் அமுதத்தை பரிவாய்கின்ற சீரானை எம்மானைத் தொண்டர் தங்கள் சிந்தையுள்ள முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்புசித்த போரேத்தினை புனர்மருதம் இழந்த பொற்கண்ணினை காரானை இடர்கழிந்த கற்பகத்தை கண்டது நான் கடல் மல்லைத் தலசயனத்தே.
திருக்கடிகை சோளிங்கர் சோழசிங்கபுரம் சோளிங்கபுரம். கீழேயுள்ள கோயிலில் மூலவர் இல்லை. உற்சவர் பக்தவத்சல பெருமாள். இந்த சன்னதியின் பின்புறம் உள்ள ஆதிகேசவ பெருமாளை சில குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே சேவிக்க முடியும். பெரிய மலை கடிகாச்சலம் சுமார் எழுநூற்றி ஐம்பது அடி உயரம் உள்ளது. ஆயிரத்தி முன்னூறு படிகள். மூலவர் யோக நரசிம்மர், வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் அமிர்தவல்லி.
தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் தக்கான்குளம். விமானம் சிம்ம கோஷ்டாகிருதி ஹேமகோட்டி விமானம். சிறிய மலை நானூற்று இருபது படிகள் உள்ள தனி மலை. யோக ஆஞ்சநேயர் கையில் சங்கு சக்கரங்கள் நான்கு திருக்கரங்களுடன். இவ்வூரில் ஒரு கடிகை, அதாவது சுமார் அரை மணி நேரம் தங்கியிருந்தாலே மோட்சம் கிடைக்குமாதலால் கடிகாச்சலம், திருக்கடிகை என்ற பெயர்கள் ஏற்பட்டனவாம். விஸ்வாமித்ரர் இங்கே கடிகையில் நரசிம்மரை ஒரு கடிகை துதி செய்து பிரம்மரிஷி பட்டத்தை பெற்றதாக ஐதீகம். மலைக்கு போகும் வழியில் குளக்கரையில் கருடாரூடரான வரதராஜ பெருமாள் சன்னதி உள்ளது. இக்கோயிலில் உச்சிக்கால வேளையில் சேவை கிடைப்பது நிச்சயம். தொட்டாச்சாரியார் என்ற மகாச்சாரியாருக்கு காஞ்சி வரதராஜர் தனது கருட சேவையை தந்தருளியதாக ஸ்தல வரலாறு. நரசிம்ம அவதாரத்தை தரிசிக்க விரும்பிய சப்த ரிஷிகள் இவ்விடத்தில் தவம் செய்ய ஆரம்பிக்க ஒரு நாழிகைக்குள் அவர்கள் பயன் பெற்றமையால் கடிகாச்சலம் என்று பெயர் பெற்றது. இத்தலத்தில் ஒரு கடிகை பொழுது தங்கினாலும் பீடைகள் தொலைந்து மோட்சம் சித்திக்கும் என்று புராணம் கூறுகிறது. இது ஒரு விசேஷமான பிரார்த்தனை ஸ்தலம். பேய் பிசாசு சூன்யம் என்று சொல்லப்படும் அநேக வியாதிகள் தீர இங்கே வந்து விரதம் கடைபிடித்து பிரதிதினமும் தக்கான் குளத்தில் நீராடி மலை மீது ஏறி எம்பெருமானை வலம் வந்து தங்கள் நோய்கள் தீர்ந்து மகிழ்ச்சியுடன் செல்லுகிறார்கள். திருமங்கை ஆழ்வார், பேயாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
மிக்கானை மலையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகைத் தடங்கொன் என்மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்துய்ந்து போனேனே.